எனக்கு அந்த இந்த ஒரு மாதிரி இருக்கு உடம்பு கொஞ்சம் பதற மாதிரி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்தது. வணக்கம், நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ இரவு சரியாக ஏழு மணி இருக்கு நேரம். அப்படியே பாருங்க, அப்படி என்ன மாதிரி இருளாக இருக்குன்ற இடம். பார்த்தீங்கன்னா சரியான இருட்டாக இட்டது நேரம். பார்த்தீங்கன்னா திடீரென ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு அஞ்சு மணி அப்படி எல்லாரும் வந்து டீ வச்சு குடிச்சிட்டு பேசாமல் இருந்தாங்க. அப்போ வசந்துக்கு வந்து அந்த டைம் வந்து நான் ஆவாரம்பூ வந்து அவிச்சு கொடுத்தேன் நான். அப்போ வசந்த் அதையும் வந்து குடிச்சிட்டு தான் வீடியோ எடிட் பண்ண எடிட் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு உள்ளு கரைக்க படுத்திருந்து எடிட் பண்ணி கொண்டு இருந்தோம். திடீரெண்டு அனு வந்து கூப்பிட்டு என்ன வசந்தன்னு கேட்டேன். எனக்கு அந்த இந்த ஒரு மாதிரி இருக்கு உடம்பு கொஞ்சம் பதற மாதிரி கிடக்கு அப்படின்னு சொல்லிச்சு. என்ன நடந்தது தெரியல எனக்கு. இந்த கொஞ்சம் உடம்பு ஒரு பதற தன்மையாகவும் ஒரு கொஞ்சம் களைப்பு தன்மையாகவும் இருக்குது, மற்ற தலையை சுற்றி சுற்றி வேர்க்குதுன்னு சொல்லிச்சு. அப்போ திடீரெண்டு அப்போ ஏன் இப்படியெல்லாம் செய்து தண்ணி போட்டு பயமாக கிடந்தா. அப்போ வசந்த கேட்டோம், அவங்க அப்போ Hospital போக மாட்டேன். அப்போ வசந்த் சொல்லிச்சுது இல்லை இன்றைக்கு போக போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு, கொஞ்சம் பயமாக இருக்குது மனசுக்குன்னு சொல்லிச்சு. அப்போ சரின்னு சொல்லி போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிற கண்டு எடுக்க அப்புறம் பயமாக கிடந்துச்சு. என்ன வசந்தான மோட்டர் சைக்கிளான போகணும் வசந்த் ப்ரோ என்னண்டு இந்த நேரம் வந்து மோட்டர் சைக்கிள் என்ன தம்பியாக்களை எல்லாம் ஏற்றி கொண்டு போகிறது. அப்போ பயமாக இருந்தால் அப்போ உடனே நான் ஜதுவுக்கு கால் பண்ணினான். ஜது இப்படி ஒருக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் ஒருக்கா வாரியோன்னு சொல்லிக்கா. உடனே உண்மையாகவே ஜது வந்துட்டேன். ஜது இங்கே வா. ஜது உடனே வந்துட்டுது. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் அன்றைக்கு எடுத்த அந்த ரிப்போர்ட்டை தான் கொண்டு போக போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அன்றைக்கு எடுத்த ரிப்போர்ட் இதுவரையுமே வசந்த எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் போக மாட்டேன் போக மாட்டேன் கொண்டு இருக்குது. என்னென்னு சொன்னால் நிறைய பேர் வந்து எடுத்து சொன்னீங்க வசந்துக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்க. ஏனெண்டா வசந்துக்கு வந்து இப்போ கொஞ்சம் சோறு கூட நிற்கிறடியாக கூட்டிகிட்டு போங்க, அவளுக்கு இப்போ கூட்டிகிட்டு முதல்ல இங்கிலீஷ் மருந்தை எடுத்துங்க, எடுத்து அதை குறைச்சிட்டு நீங்கள் உங்களோட கைவண்ணத்தில் வந்து சாப்பாடு எல்லாம் ஒன்று கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன் நீங்கள். ஆனால் அப்படி சொல்லியும் வசந்த் வந்து கேட்கல. வசந்த் இல்லை இந்த சின்ன வயசுல தான் அந்த மருந்து எடுக்கல, அது பெரிய பிரச்சனை வர அப்படி இப்படி எல்லாம் வசந்த் சொல்லி கொண்ட வசந்த் தண்டை வாயாலே இப்போ என்ன செய்யுதுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்னு சொல்லியிருக்கு. அப்போ ஜது உடனே வந்துட்டான். உடனே பக்கத்தில் நான் வீடு உண்மையாகவே கால் பண்ணோன்னா உடனே வந்துட்டான் ஜது. அப்போ நான் வந்து இந்த ரிப்போர்ட்டையும் கொண்டு எங்களோட அம்மா கண்ட வீட்டுக்கிட்ட தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதில் வந்து அந்த ஹாஸ்பிட்டலோட காட்டுனா என்ன மாதிரின்னு சொல்லி நான் அங்கேயும் வந்து இந்த ரூபின்ஸ் இது வந்து அங்கே காட்டலாம், பிரச்சனை இல்லை, என்ன மாதிரி என்ற ஆலோசனை கேட்டு நான் மருந்து கொடுக்கலாம்டா. கண்டிப்பாக வசந்துக்கு மருந்து மருந்து கொண்டு வருவோம். ஏன்னா இப்படி இப்படி கூட கூட பயமாக கிடக்குது. ஆயில் மருந்து எடுக்க எல்லாம் இருந்தது கொஞ்சம் சரி வர இல்லை. அப்போ இப்போ வந்து நான் இந்த துண்டு கொண்டு நாங்கள் வந்து அம்மா அந்த இடத்துக்கிட்ட தான் ஹாஸ்பிட்டல். அப்போ அம்மா சொன்னால் வேலைக்கு வா, எட்டு மணி மட்டும் திறந்து இருக்குமெண்டு. இப்போ சரி என்று இப்போ நாங்கள் நின்ற இதோடய அப்படியே வழுக்கிட்டு நிற்கிதான் ரெண்டு அதுதான் இழுக்கிறான் சட்டியை.
அவன் இழுக்கிறான் அவன் சட்டியை.
அப்படியே நின்ற இதோடையே அப்படியே நாங்கள் சரியான்னு சொல்லி போட்டு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வழுக்கிட்டு நிற்கிறோம். நான் தம்பிக்குட்டி எல்லாம் வந்து அம்மா விட்ட எங்களை அம்மா விட்ட நிற்போம். வசந்தும் ஜதுவும் தான் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல். அவள் வசந்தை கூட்டிகிட்டு போகிறோம். இப்போ வந்து நாங்கள் வழுக்கிட்டு நிற்கிறோம்.
அதோட வசந்த நாள் நம்பி நீங்கள் போவோம் மேடம்.
அந்த பயத்தில் நான் இதை நான் வந்து சொல்லுது ஓ போவோம்மா புறா யோசிச்சேன்.
இல்லை, அன்னைக்கு யாழ்ப்பாணம் போனாங்க.
ஆ
போயிட்டு அப்போ நல்லூருக்கு முன்னால் நிப்பாட்டிட்டேன். உடனே நிப்பாட்டிட்டு என்ன கொண்டு வைக்க தனக்கு அந்த கண்ணில் அங்கே அப்படி வெள்ளை வெள்ளையாக மறைச்சி கொண்டு இருக்கிறாங்க.
ம் ஆ புகார் தண்ணியா
இவர் இந்த கையை சொன்ன எனக்கும் பயம்.
அது சரியா என்ன பின்னிக்கல் இருந்தேன்.
நான் தள்ளி பின்னுக்கு கிடக்கிறேன். இல்லை, இப்போ இந்த சுகர் வந்து குடிச்சோன்னா அந்த தூக்கி எறி கொண்டு சொல்லுவாங்க, தலை சுற்றி அப்படி.
ஓ உண்மைதான். ஓ ஓ
அப்போ பயத்தில் வந்து அப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டு அப்போ வீட்டை திரும்பி வரையில. அப்போ நெல்லின்னு சொன்னால் அப்போ வரலாம், அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு பக்கத்துல ஓட்டு.
ஓ யாழ்ப்பாணம் இல்லை,
அப்போ என்னென்ன ஹெல்ப் தானே, அப்போ லைசன்ஸ் இல்லை தானே. அப்போ சரி ஓட்டு நான் தான் மாறி ஓடி கொண்டு போனேன். அப்போ வர வரைய பயமாக இருந்தேன். அப்போ இருட்டாயிடுச்சுன்னு சொன்னால் இன்னும் சிக்கலாக போடும் கொஞ்சம் எனக்கு யாரும் ஓட இல்லாது.
உண்மைதான். நான் இப்போ வந்து நான் வந்து வசந்த தனியாக விடுறேன் இல்லை, யார் அதுதான் கூடுதலாக போகிறோம் வசந்தர் எங்கே போகிறோண்டாலும் உண்மையாகவே அது தம்பி குட்டி நிற்கிறதா இல்லை.
ம் ம்.
அப்போ சரி அண்டி கூட இப்போ வசந்தான் வசந்தோடு சொல்லி அதுதான் எங்கேனாலும் கூட திரிகிறது விளையக்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட்டு மாட்டாரா?
இல்லை, அப்படின்னு இல்லை, உண்மையில வந்து பயம்தான் என்ன எப்படின்னு சொன்னேன். எந்த எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு தெரியாது. இப்போ வருத்தம் வந்து
கண்டிப்பாக அதான். அப்போ இன்னும் வந்து பெரிய லெவலில் ஒரு பிரச்சனை.
இப்போ ஆட்டோன்னு சொன்னான்டாண்டி விழுந்த ஆட்டோக்குள்ளாம் விழுவேன்.
ஓ அதுதான் இந்த கடவுளே, இது முழு
தூக்கி எறிஞ்சா கூச்சியில் அடிச்சு முடிச்சிருக்கு. இது பைக்குன்னு சொன்னா சும்மா சொல்ல வேணும், இதெல்லாம் படிச்சு போடுவோம்.
கர்ணம் தான், மூணாவது கர்ணம் அடித்த மாதிரி தான். அதுதான். அப்போ வசந்த் இப்போ வழுக்கிட்டுது.
ம் அப்போ
இப்போ நான் ஜது எல்லாரும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். என்ன ஜது எவ்வளோ காலம் ஆச்சு?
ம் ஏழே கால் ஆச்சுது நேரம் போட்டு.
அம்மா எட்டு மணி மட்டும்தான் நிற்பினோம்னு சொன்னேன்னா அப்போ வேலைக்கு இந்த துண்டையும் கொண்டு போயிட்டு என்ன மாதிரி அங்கே சொல்லினோம்ன்றதை வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக நான் பதிவு செய்வேன்.
ஓ
நிறைய பேர் வந்து எனக்கும் வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணி கேட்டு நீங்களானு என்ன வசந்த் மருந்து எடுத்துட்டோம் மருந்து எடுத்துட்டோம். எனக்கு உண்மையாகவே அவைகளுக்கு வந்து பதில் போடலாமே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வசந்த் மருந்து எடுக்க போகவே இல்லை. அப்போ அதையே நான் வந்து போய் சொல்லலாமே இருக்குது. அதையே நான் அந்த வாட்ஸ்அப்பில் போய் ஒருவனுக்கு வந்து ஆன்சர் பண்ணி ஒன்றுமே சொல்லல.
ம்
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொள்ளுங்கள். இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் போவோம் நாங்கள்.
ஓ
நீ வந்து வெங்காயம்
நான் இவருக்கு ஏழான்னு சொன்னோன்னே பதட்டத்தில் வந்த
ஆட்டோ
இல்லை, ஆட்டோத்தில் கொண்டு தான் வச்சுட்டு ஒன்று கூட.
நான் ஏறி இருக்கிறேன் பத்தியா, நான் ஏறி இருக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் ஓ நீங்கள் தொங்கல்ல இருங்கோ. அச்சின்னமா இருக்குல்ல. நாங்கள் வந்து அம்மா விட்டு நிற்கிறோம். நீங்கள் அதில் ரிப்போர்ட் எடுத்துட்டீங்களா?
ரிப்போர்ட் உங்கள்கிட்ட தானே.
இப்படி ரிப்போர்ட் எடுத்து கொஞ்சம் பாருங்க. நான் இப்படி
உங்களோட போறதுக்கு நான் பைக்கிலே போயிருக்கலாம் போல இருக்கு. குழந்தை குட்டிகளோட இல்லை அள்ளு போட்டு கொண்டு.
அது நான் அம்மா விட்டு நிற்கிறேன். அம்மா இல்லை கால் பண்ணி வர சொன்னேன். பாப்ப ரிப்போர்ட் எடுத்துக்கொண்டு ஓடி வரல. ரிப்போர்ட் எடுத்து
ஸோ யாரும் பல பயந்துடாதீங்க, பெரிய அளவான இயக்கங்கள் ஒன்றும் இல்லை, சும்மா லைட்டாக தான். அப்போ மருந்து எடுத்தால் நல்லா தானேன்னு சொன்னால் அடிக்கடி இப்போ வருது. அப்போ நான் என் இந்த அணுவாக்களுக்கு சொல்லாமல் இருந்தேன். அப்போ இன்றைக்கு கொஞ்சம் இயக்க குணமாக இருக்குது. அப்போ போய் மருந்து எடுக்கிற நல்ல முதல்ல வந்து டாக்டர் ஆள்கிட்ட கொண்டு போய் காட்டுவோம். முதல் காட்டினா தான் சரி. ஆனால் கோல் அடித்தோடனே அது வந்துட்டானே, எதுக்கும் பயந்தானே.
உண்மைதான்ப்பா, உண்மைதான்.
இந்த மோட்டர் சைக்கிள் நான் ஏற்றி ஓடிக்கொண்டு இருக்கிறேன்.
ம் சரி, நான் இதுவும் கொண்டு போயிட்டு
ஏன்னா நாளைக்கும் ஜா நாளைக்கும் யாழ்ப்பாணம் போகிற பயணம் இருக்குது. அதான் அது பயத்தில் கூட்டின்னு போகிறேன்.
இவ்வளோ பிள்ளைகள பங்கு
எங்களை கொண்டு அம்மா விட்டு இறக்கிட்டு நீங்கள் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் நடந்து போகலாம்.
ஆ ம்
நான் வச்சுக்க தம்பி குட்டியை பயமாங்க.
நான் நடத்தி கூட விட மாட்டேன் வசந்தண்ணா.
பார்த்தீங்க, குழந்தைய கூட தராங்களா அவங்ககிட்ட?
நாங்கள் இப்போ வந்து ஹாஸ்பிட்டலால் வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ நேரம் வந்து சரியாக எட்டே கால். இப்போ நான் வரும் வழியில் வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு எங்களுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா
அதான் போன விஷயத்தை கதைக்கிறதுக்கு முன்னாடி வர்ற வழியில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி சொல்கிறோம்.
சம்பவத்தை ம்
நாங்கள் ஜதுவை தானே ஃபோன் பண்ணி கூப்பிட்டு நாங்கள் Hospital போகிறதுக்கு. அப்போ அங்கே போயிட்டு வந்தாங்களே வரைக ஒரு டோச் ஒன்று தெரிஞ்சுது.
வரும்போது
இப்படி உள்ளொழுங்கிறாளாம் வந்து நாங்கள் இப்போ டோச் ஒன்று தெரிஞ்சிச்சு. அப்போ டோச் ஒன்று தெரிய அப்போ அது பயந்துருப்பான்னு நினைக்கிறேன்.
அது பயந்துட்டா உடனே, ஐயோ வசந்தன் நான் டோச் தெரியல.
எதான் எதான் ஓடிக்கொண்டு வந்தவன். அப்போ அது பயந்துருப்பான்னு தான் நினைச்சேன் நான். அதே மாதிரி அந்த டோச் லைட் தெரிய சம்பவம் ஏதோ நடக்க போகுது. அதாவது வந்து ரஃபிக்கார் நிற்கிறாங்களேன்னு நினைச்ச மாதிரிக்கு அங்கால கிட்ட போக வந்து கையை போட்டான் நிற்க சொல்லி. ஆட்டோலாம் போனாங்க நிற்க சொன்னான். அப்போ நின்று போட்டு எது ஒன்று விட்டுட்டான்.
ஓ அதுக்கு போய் முண்டா கொஞ்சம் கூட வேத்தொழுது கணக்கு வழக்கு இல்லாம.
அப்படின்ட்டு இல்லை, ஆட்டோவுக்கு வந்து டேக்ஸ் முடிஞ்சுது. அப்போ இது தெரியாமல் அவன் ஓடிக்கொண்டு திரிஞ்சிருக்கான். அப்போ ரஃபிக்கார் மறிச்சோன்னா அப்போ நான் தானே அவனுக்கு ஹெல்மெட் தானே, இரவு நேரம் அவன் ஓடக்கூடாது. அப்போ நான் ஓடின மாதிரிக்கு என் லைசன்ஸை கொண்டு போய் கொடுத்துட்டு இன்சூரன்ஸ் டேக்ஸ் இருக்குன்னு கேட்டான். நான் சொன்னேன், இருக்குது சார்ண்டு. அப்போ இவனை வந்து கேட்க அவன் சொன்னான், நான் இருந்தேன்னா டேக்ஸ் முடிஞ்சுது போல இருக்குதுண்டு. இவன் ஆட்டோவை பார்த்து கொண்டு இருக்கிறான். இன்சூரன்ஸ் டேக்ஸை நான் போகிறேன், டேக்ஸ் முடிஞ்சுது, இன்சூரன்ஸ் இருக்குது, காய்ச்சி பாருங்கன்னு சொல்ல. அப்போ நானும் போய் சொன்னேன், சார் சின்ன பிள்ளைக்கு மருந்து எடுத்து கொண்டு போகிறோம் விழுங்கொண்டு சொல்லி கேட்க, சின்ன பிள்ளைய கொண்டு தூக்கி எறியா.
ஆ
நான் கேட்டுதான் போயிட்டா இன்சூரன்ஸ் டேக்ஸுங்க என்று சொல்லி கேட்டான்.
ஆ
அப்போ நான் சொன்னேன், சார் டேக்ஸ் முடிஞ்சு இன்சூரன்ஸ் இருக்குன்னு சொல்ல மலமண்டு இன்சூரன்ஸுக்கு டேக்ஸுக்கு எழுதினான். லைசன்ஸை கொண்டு போயாச்சு. இப்போ வந்து மருந்து எடுக்க ஏன் போகணுன்னு இருக்குது. இப்போ இனி லைசன்ஸுக்கு திரிக்கணும். லைசன்ஸ் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு லைசன்ஸுக்கு என்ன திரிக்கணும். இனி வந்து கொண்டு டேக்ஸ் கட்டி அவன் பா சின்ன படி தானே டேக்ஸ் எல்லாம் கட்டவே மாட்டான். அப்போ நாங்களே நீ போய் டேக்ஸ் எல்லாம் கட்டி இனி போலீஸில் போய் லைசன்ஸ் எடுக்கும் வரைக்கும் எனக்கு நிம்மதி இருக்காது.
உண்மைதான்.
அதை விட இப்போ Hospital போய் என்ன நிம்மதி போயிட்டு
புத்தகம் வர கொடுத்திருக்கு வசந்த படிக்க சொல்லி நீரிழிவு நோயினால் அறிவுரைகள்.
படிக்க சொல்லி என்ன இனி நான் வந்து இருக்கிறேன்னு சொன்னால் இந்த புத்தகத்தை படித்து பார்த்து இதில் இருக்கிற மாதிரி தான் நான் இருக்கணுமா. ஏன்னு சொன்னால் எனக்கு வந்து சுகர்
இங்கே பார்த்தா ம் கூடிட்டு
கூடிட்டுன்றதை விட சுகர் வந்து எனக்கு சின்ன வயசில் வந்துட்டு தான். அப்போ இனி உங்களுக்கு அந்த டாக்டர் சொன்னதை நான் சொல்கிறேன், காலத்துக்கும் சுகரை நீங்கள் மாற்ற முடியாதாம். இப்படியே குளிசையிலையும் சாப்பாட்டு கண்ட்ரோல்லையும் இருக்கணுமாம். நீங்கள் சாகும் வரைக்கும் உங்களோட அந்த சுகர் வருமா.
கடவுளே.
அதால் உங்களோட கையில இருக்காம். எந்த ஒரு இனிப்பு சாப்பாடும் சாப்பிடக்கூடாது. சோடாவாக இருக்கட்டும், பிஸ்கெட்டாக இருக்கட்டும், கேக்காக இருக்கட்டும், ஒரு சிறிய அளவு இனிப்பு கூட எடுக்க வேண்டாமாம். மற்றது வந்து மாம்பழம், பலாப்பழம் துப்புரவா கண்ணுக்கு
ஆ இனிப்பு வகைகள்
எடுக்கவே வேண்டாமாம். பழம் சாப்பிட்றண்டா கூட அப்பிளில் ஒரு பாதி சாப்பிடட்டாம். வாழைப்பழம் சாப்பிட்றேன்னு சொன்னால் ஒரு வாழைப்பழம் சாப்பிடலாம்.
சாப்பாடும் வந்து
அதாவது வந்து ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு பழம் தான் சாப்பிடலாம்.
அம்மாதான் கொஞ்சம் முழுங்கின அளவு
அப்போ டாக்டர் டாக்டர் போகணுன்னு சொன்னார். அட்வைஸ் பண்ணி கொண்டு இது வரைக்கும் வந்து டாக்டர் அப்படி கதைச்சதே இல்லை.
உண்மைதான் நல்ல டாக்டர்.
நல்ல டாக்டர், மரியாதையாக அப்படி தான் கதைப்பார்.
சூப்பர்.
இன்றைக்கு அட்வைஸ் பண்ணி கொண்டிருக்க சொன்னார். நான் உனக்கு கண்டபடியாக தான் இப்படி அட்வைஸ் பண்ணுறேன்னு என்று சொன்னால் சுகர் எல்லாருக்குமே வாரது தான். அது வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்தால் ஓரளவு கொண்டு இழுக்கக்கூடிய மாதிரி இருக்குமாம். இப்போ உங்களுக்கு சின்ன வயசில் வந்தபடியாக கொஞ்சம் நாங்கள் கவனமாக இருக்கணுமாம். நாங்கள் அலட்சியமாக விட்டுட்டு நாங்கள் கண்டதை கடிதை சாப்பிட்டா கட்டாயம் கிட்னி எனக்கு பழுதாகுமாம். அதே நேரம் சொல்கிறார், கிட்னி கட்டாயம் உனக்கு பழுதாகுமாம்.
சீரா
கிட்னி பழுதாகிறது ஒரு வருஷத்தாலேயோ ரெண்டு வருஷத்தாலேயோ தெரியாதாம், பத்து வருஷத்தால் கிட்னி பழுதாயிட்டுன்னு சொல்லி நீ ஆஸ்பத்திரிக்கு திரிவியா.
ஏ
ஸோ இனிப்பு கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தா.
உண்மைதான். அது சரியான உங்களோட வாயதான் கட்டுப்பாடாக வச்சுட்டு கொண்டு வந்து நீங்கள்லாம்
அதே மாதிரி அதே மாதிரி நானும் நினைச்சது குளிசை இல்லாமல் இருக்கலாம்னு சொல்லி குளிசை இல்லாமல் இதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாதாம். குளிசையோட காலத்துக்கு நீங்கள் இருக்க தான் வேணுமாம். அதாவது வந்து நீங்கள் எத்தனை வயசுக்கு எத்தனை வயசில் நீங்கள் சாகுறீங்களோ அது வரைக்கும் இந்த குளிசையோடு நீங்கள் பயணிக்கணுமாம். மற்றது வந்து கட்டாயம் ஒரு டாக்டர்கிட்ட ஆலோசனையோடு இருக்கட்டாம்னு சொல்லி நிறைய சொல்லியிருந்தார். கேட்க ஒரு பேர் அதிர்ச்சியாக இருந்துச்சு எனக்கு.
பயமா இருந்திருக்காங்க.
ஸோ நாம் வந்து சாப்பாட்டால் கொண்டு பண்ணலாம்னு சொல்லி தான் இருந்தேன் நான். ஆனால் அதுன்ற அது சாத்தியக்கூறு இல்லை. இப்போ வந்து எவ்வளோ குளிசை தந்திருக்கான்னு பாருங்க.
இந்த கையால் கையால் நடந்து
இது வந்து ஒரு மாதத்துக்கு தந்திருக்கார். ஒவ்வொரு நாளும் மூன்று நேரம் சாப்பாட்டுக்கு பிறகு போட சொல்லி. மற்றது வந்து இது முடிய கட்டாயம்
கொப்பி போடணுமாங்க.
கொப்பி போடணுமா. அதாவது வந்து ப்ரைவேட்டாக போகிறோன்னாலும் சரியா, நீங்கள் அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோன்னு சொன்னாலும் தன்னிட்ட கேட்டால் தான் லெட்டர் எழுதி தரணும்.
நல்ல ஒரு டாக்டர்
நீங்கள் கட்டாயம் மருந்தோடான் இருக்கணுமென்று சொல்லிட்டார். இந்த குளிசையெல்லாம் ஒரு மாதத்துக்கு தந்திருக்காராம். ஒரு மாதம் முடிய வரட்டுமாம்.
செக் பண்ணி பார்ப்போம். ஆ அவன் வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் கேட்டுக்கலாம்.
என்னட்ட வா
அந்த குளிசை பாவிக்கிற பிரச்சனை வராது.
அந்த ஒரு பிரச்சனையும் வராதான். குளிசையும் பாவிச்சு கொண்டு சாப்பாடு கண்ட்ரோலாக இருந்தால் தான் குறைக்கலாமா. குளிசை பாவிச்சுட்டு கொண்டு போட்டு சாப்பாடுகள் கண்டது கடியது சாப்பிட இல்லாதான் எங்கட கையிலான் இருக்குதாம். கல்யாணம் ஆகி கொண்டு கேட்டார். நான் ஓமனு சொல்ல அப்போ குடும்பத்தலைவன் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், எப்பயுமே வந்து ஒரு டாக்டர்கிட்ட ஆலோசனையோடு இருங்கோன்னு சொல்லி விட்டவர். எனக்கு இப்போ நான் இப்போ யோசிச்சு கொண்டு கேட்டார், ஏன் தம்பி என்ன யோசிக்கிற, ஒன்றும் யோசிக்காத, வந்துட்டு என்ன செய்யறது, இனி நாங்கள் மாற்றலாம் தானே என்று சொன்னார். அந்த கவலையில் இந்தியாவில் வேற இந்தியாவில் லைசன்ஸை பிடுங்கிட்டாங்க. கஷ்டகாலம் போல நேரம்.
கஷ்டம் தான் சரியான கஷ்டமாக தான் கிடக்கு. எல்லாம் பார்ப்போம், எல்லாம் கடவுள் இதில் நம்பிக்கையோட.
இனி வந்து கட்டாயம் நான் வந்து எந்த ஒரு இனிப்பு வகையுமே நான் எடுக்க மாட்டேன்.
உண்மையாகவே இந்த நேரம் வந்து நாங்கள் டாக்டர்கிட்ட போனது வந்து நல்ல ஒரு விஷயமா போயிட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நானும் வந்து சொல்ல சொல்ல வசந்தம் பெருசாக சொல்லி கொடுக்காது. நான் கேன்சர் சாப்பிட்றேன் வசந்தம் ஒரு சின்ன துண்டு தான், ஒரு சின்ன துண்டு தான் பிஸ்கெட் சாப்பிட்றது. நானும் பா அதை பார்த்து கொடுக்குறது. ஆனால் உண்மையாகவே நீ கொஞ்சம் இந்த சொன்ன பிறகு கேட்கவும் சரியான பயமாக கிடக்கு.
மற்றது யாரும் வந்து என்ன அந்த இனிப்பை வச்சு சாப்பிட்டு கொண்டிருக்க ஒரு இது வருது.
கெடுதல்.
அதில் நீங்கள் இனிப்பு கொஞ்சம் கூடையில் வச்சு சாப்பிட்றீங்க, ஒரு பிஸ்கெட் பையில் வச்சு சாப்பிட்றீங்க, நிறைய பிஸ்கெட்டை வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு கெடு மாதிரி வருது.
உண்மைதான். அதை நீங்கள் உண்மைதான்.
உண்மையிலேயே அந்த சுகர்காரருக்கு வந்து இனிப்புன்னு சொன்னால்
கெடுவா கெடுமாமா.
தேடும், இனிப்பை தான் தேடுமென்று சொல்லுவாங்க. ஆனால் நான் என்னென்னு சொல்கிறது, முந்திய மாதிரி தான் இருக்கிறேன். நான் உலகத்தில் இனிப்பை தேடுறேன்ற மாதிரி இல்லை. ஆனால் உண்மையிலேயே வந்து தண்ணியண்டா அப்படி தண்ணி விட அரைச்சி கொண்டே இருக்கும், குடிச்சு கொண்டே இருப்பேன்.
இதில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு வசந்தம் எல்லாமே செய்யுது. நீரிழிவு நோய்க்கான அறிகுறிகளாம் அதிக தாகம் எடுக்குமாம், அடிக்கடி சிறுநீரகம் கழித்தலாம், அதிக பசியாம்.
ம்
ஆனால் வசந்துக்கு உண்மையாக நல்ல பசி வரும். அந்த நேரத்துக்குள்ளே சாப்பாடு கொடுக்கணும், இல்லாட்டி கை கால் நடுங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கு சொல்லிவிட்டேன்னா நாலு இடியப்பம் தான் வசந்தம் வந்து சாப்பிட சொன்னேன்.
ஒன்றை குறைச்சிட்டியல் அஞ்சு
அஞ்சு ஆ அஞ்சு இடியப்பம் தான் சாப்பிடணும். கொஞ்சம் சோறு என்ன மாதிரி சாப்பிட சொன்னவர்.
சோறும் அளவாக தான் சாப்பிட்டேன்.
இவன் அந்த அம்மாவுக்கு என்னென்னு சொன்னோம் அது தெரியுமா? வசந்தண்ணாவுக்கு சோறே கொடுக்க வேண்டாமாண்டு.
சோறு இல்லை, சீனி ஒன்று கொடுக்குறேன் சொன்னேன்.
ஓ இல்லை, சோறு இருந்தா நாங்கள் நீ கடைசியாக சொன்னீங்க.
சோறு கதை காய்க்கவே இல்லை நாண்டி.
சோறு நாங்கள் சொல்லிட்டு போனோம்.
சரி விடு, இப்போ அவங்க கேட்குறாள் என்ன பண்ணுறது?
ஏ வசந்தண்ணா Hospital வந்து அப்புறம் தம்பி எதுக்குன்னு நான் சோடா எடுத்துட்டா பசங்க அப்படி தான் பாருங்க.
நான் பாதி சோடா குடிக்குது.
உன் கஜாவாத்து கண்டு சோறு எடுத்துக்கொண்டு வந்தோம் தெரியுமா?
அதுதான் நீங்கள் இனி என்ன இனி யார் குடித்தாலும் வசந்தான்னு சொல்லட்டும், யார் குடித்தாலும் நீங்கள் உங்களோட மன கட்டுப்பாடு மற்ற டாக்டர் சொன்ன ஆலோசனை மண்டையில் ஏற்றினீங்கன்னா அது நாங்கள் குடிப்போம் தானே, நாங்கள் பாவம் தானே வந்தா.
எடு. அப்போ நீங்கள் குடிக்கத்தான் போறீங்க இங்கே வேண்டி. ஏதோ சரி, நாங்கள் உயிரோடு இருப்போம்னா நீங்களும் எனக்கு காட்டாமல் அங்கே எங்கேயாவது ஒளிச்சு ரெண்டு குடிச்சிட்டு வாங்க.
ஆ நாங்கள் மா மாடிக்குள்ள ஒளிச்சு நின்று குடிக்கிறோம்.
மாடி கீழே.
மற்றது களைப்புத்தன்மை இருக்குமா உடம்புல, உடல் நிறை குறைதலாம்.
ம்
மற்ற நாளடைவில் காலடிகளுக்கு சின்ன சின்ன புண்ணுகள் வர மாதிரி இருக்குமா, அந்த போட்டு கிடக்கு.
கடவுளே,
மற்றது வறண்ட அரிப்புடைய சருமமா.
இல்லை பொறுக்கடிக்குதா?
மற்றது பாதங்கள் அடிப்பாதங்கள் உணர்வு இல்லாமல் இருக்குமா, பாருங்க, மங்களான பார்வையாக இருக்குமா.
அது அந்த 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 ரேஞ்சுக்கு இன்னும் வரையில. அது இடைக்கிட வருது தான் மங்கலான பார்வை. அது பைக்கில் தூர பயணம் போய்க்கான் அது வருது.
இந்த புத்தகத்தை வந்து கொடுத்துருக்குறார். இதுக்கு ஏற்ற மாதிரி வசந்த இதுன்னு சொல்லி உண்மையாகவே இந்த புத்தகத்தில் வந்து என்ன மாதிரி சாப்பிடணும் எல்லாம் எழுதி கிடக்கு.
அதுதான்.
கூடுதலாக கடலை கௌபி பயிர்கள் சேர்க்கட்டுமா.
ஓ அதான் சொன்னேன், காலையில் வந்து கடலை எடுக்கட்டாம், இல்லாட்டி கவுப்பி பயறால் எடுத்து சாப்பிடட்டாம்.
உண்மைதான்
இடியப்பம் என்று சொன்னாலும் அஞ்சு இடியப்பத்துக்கு மேலே சாப்பிட வேண்டாமான்றெல்லாம் சொன்னார். அப்போ சொல்லிக்க அதுதான் எனக்கு ஆக கவலையாக இருந்துச்சு.
உண்மைதான்.
சோடான்னு சொன்னால்
அரிசி மாவுல ரொட்டி சுடுறதோண்டு என்ன இல்லை என்ன நீங்கள் கோல் முட்டி கொடுக்குறீங்க அப்படி அண்டு இல்லை வந்து இல்லை இல்லை உண்மை.
அது சிரிப்பாக வருது அம்மா. ஒரு கணவன் நிலைமையில இருக்க உங்களுக்கு சிரிப்பு வரக்கூடாது.
அது சரி, கவலையாக இருக்குதான். அது சரி, என்ன செய்யுது அதுக்கு வந்து வெளியே கிடக்கல.
அதையும் சேர்த்து கொண்டு நான் சொல்கிறேன் கவலை.
அரிசி மா ரொட்டி என்ன வாழ்க்கையில் கவனிப்படுறது. அரிசி மாவுல ரொட்டி சுடுறது, அரிசி மாவுல ரொட்டி சுடுறது, மிரக்கறி சாம்பார் கொடுக்கட்டுமா?
அதுவும் சாம்பாரா?
சக்கரை சக்கரை பூசணிக்காய் போட்டு.
சக்கரை பூசணிக்காய் போடக்கூடாது, அதே இனிப்பு இருக்கு.
உண்மைக்குமே வந்து இந்த வருத்தம் வரவே கூடாது. எனக்கு சோடா குடிக்காமல் அம்மா இருக்கவே இல்லாது. ஏதாவது ஒரு உற்சாக பானம் குடிச்சு கொண்டே இருப்பேன். இப்போ இனிப்பு பானம் ஒன்றுமே எடுக்கக்கூடாது.
நான் இனி உங்களுக்கு கொண்டு வந்துட மாட்டேன்.
ஆனா இப்படியான நேரத்துல உங்களுக்கு குடிக்கணும் போல இருக்கு.
உண்மைதான். வேணும் வேண்டியன்னு சொல்லுங்க, கொண்டு கொண்டே விடுங்க ஒன்றா.
உண்மைதான். கேட்ட அப்புறம் தான் எனக்கே மனசுக்குள்ள ஒரு பயம் வந்து நீ வந்து சரியான சாப்பாடு கொண்டு தான் தருவேன் உங்களுக்கு கண்டிப்பாக.
அப்படி
உண்மை தானே. நீ அரிசி மாவில் தான் ரொட்டி சுட்டு தரேன் உங்களுக்கு சத்தியமா. புழுங்கல் அரிசி அல்லது தவிட்டு நீக்காத பச்சை அரிசியா இப்படிலாம் இருக்கியா? கேட்கணும் அம்மா கேட்போம்மா. கூடுதலாக உங்களுக்கு என்ன பழம் சாப்பிட சொல்லி கிடக்குன்னு வருங்க. பப்பாசி பழம், கொய்யா, ஆப்பிள்,
பப்பாசி பழத்துலேயும் காவாசி சாப்பிடணுமா, முழுசா சாப்பிடக்கூடாதா?
பாபாஸ். ஓ இனிப்பு இருக்கா?
அது
கொய்யா, ஆப்பிள், திராட்சை, நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் வேண்டி வச்சுருக்கேன் தானே, அதை சாப்பிடலாமே. சரி பார்ப்போம். இப்போ மருந்து எடுத்துகிட்டு வந்தனா தானே என்ற அளவு நாங்கள் சாப்பாட்டு கொண்டு வர இருப்போம். என்ன செய்கிறது, வருஷம் வந்துட்டோன்னு கண்டவாட்டுக்கு யோசிக்க வேண்டாமா?
உண்மைதான் யோசிக்க ஆ யோசிக்க கூடாது.
யோசிக்கிறதானா பின் என்ன சொல்கிறது, பின்விளைவை ஏற்படுத்துறது யோசனை தானா.
உண்மைதான், இன்னும் கூடுமா இதில். உண்மைதான்.
யோசனையாலாம் கூட வாரதான்.
ஆ அப்போ நீங்கள் நல்லா யோசிக்கிறீங்க.
ம்
ம் சொல்கிற மாதிரி இல்லை. நீங்கள் அந்த வெளிநாட்டு இதால் உங்களுக்கு பாதி வந்தது.
அதுதான் இப்போ
செய்வோம். இவ்வளோ அவ்வளோ சேவை நீங்கள் ஆக்கள் போடுறா சரி சுருங்க போய் இங்கே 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 கடவுள்.
நான் என்ன மூளை எடுக்குது?
இது என்ன இந்த காலமை இரவு என்ன
இங்கே வேறு கதையை இப்போ அடிக்கடி உங்களை வீட்டை சுற்றி நான் மூளை விடுதான்.
இல்ல இல்ல, அது அப்படி சொல்ல இப்போ உங்களை தான் சொன்னாங்க. நீங்க சொல்லுங்க
அந்த இதெல்லாம் ஜோக். இதை வந்து ஏன் நாங்கள் இப்படி வசந்து கிட்ட சீரியஸ் இல்லாமல் கதைச்சு காட்டுறோம்டா? எதையும் வந்து நாங்கள் யோசிக்க கூடாது. வசந்த் சிரிப்போடு எல்லாம் செய்யணும். எங்களோட அப்பா கடைசி கட்டத்தில் ஆப்ரேஷன் போக சிரிப்போட போய் சிரிப்போட தான் திரும்ப வந்தவர்.
உண்மைதான்.
அப்படி போவோம்
எல்லாரும் அப்படி சொ எல்லாரும் சொல்லிவிடும். அதாவது வந்து சுற்றி இருக்கிறார்கள் சொல்லிவிடும், யோசிக்காத, அதை இதை செய்யாதே என்று சொல்லி.
வசந்த். நான் உங்களை நீ கவனிப்ப பாருங்க குஞ்சாயில.
ஆனால் என்ன செய்கிறது, அந்த பாதிக்கப்பட்டவங்க தான் அந்த யோசனை வரும். உண்மைக்குமே வந்து Hospital போகும் வரைக்கும் அந்த யோசனை இல்லைன்னு சொல்லி இல்லை. ஆனால் டாக்டர் அங்கே வச்சு எனக்கு சொன்ன கதையிலேருந்து பிறகு யோசனை வந்தோடனே அதுக்கு சரி பார்ப்போம், இனி யோசிச்சு என்ன வர போகிறது. கட்டாயம் இனி நாங்கள் வந்து சாப்பாட்டு கொண்டோல்ல இருந்து குறைப்போம். மற்றது வந்து இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்கிறோம். ஸோ யாருடைய எதிர்பார்ப்புக்காகவும் உண்மைக்கு இந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவு செய்யலை, மறுபடியும் சொல்கிறோம். ஏன் உங்களோட வருத்தத்தை எல்லாம் வீடியோவாக பதிவு செய்கிறீங்கன்னு சொல்லி நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு. ஸோ விளக்கு செய்கிறோம் விளக்கு செய்கிற நாங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்கிறதானே, அதன் அடிப்படையில் இந்த வீடியோவை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம்.
எல்லாத்தையும் போகணும். மற்ற உண்மையாகவே நிறைய எங்களை ஒரு சில பேர் அப்படி எழுதி நம்ம அது பிரச்சனை இல்லை. ஒரு சில பேர் வந்து எவ்வளோ உண்மையாக நேசிக்குதல்ல.
ஓ மற்றது வந்து உண்மைக்குமே வந்து நூற்றுக்கு அறுபது வீதமான ஆட்கள் Hospital போக சொல்லி சொன்னவேல். அதே மாதிரி நூற்றுக்கு நாற்பது வீதமான ஆட்கள் Hospital போகண்டாம்னு சொன்னவேல். அதாவது வந்து Hospital போகாமல் சாப்பாட்டு கண்ட்ரோல் அப்படி பண்ணி இருந்து இருங்கோ. எந்த சின்ன வயசில் மருந்து பாவிக்க வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு காலகட்டத்தில் கிட்னியை தாக்குன்ற மாதிரிக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தவே. ஸோ அந்த பயத்துலேருந்து தான் நான் போகாமல் இருந்தது. இன்றைக்கு சின்னதாக ஒரு உடலில் ஒரு மாற்றம் வந்து சொன்ன அந்த சோர்வு அது இதெல்லாம் வந்தபடியாக Hospital போகணுன்றதுக்காக போய் டாக்டர்கிட்ட ஆலோசனையும் கேட்டோன்னு வந்துட்டோம். என்ன சரி, அப்போ இனி அதன்படி நாங்கள் இருப்போம் தானே.
ம்
இனி யாரும்
கண்டிப்பாக பார்ப்போம். ஏதோ கடவுள் சித்தம். இந்த மாதம் மாதம் இந்த மாதத்துக்குரிய டேப்லெட்டை பாவிச்சுட்டு நாங்கள் என்னது அது நாய்க்குட்டி அழுகுது.
கடுமையாளுது.
அப்போ இந்த இந்த மாதத்துக்குரிய குளிசையை நாங்கள் பாவிச்சுட்டு வசன் பார்ப்போம். ஒரு கதைக்கு கண்ட்ரோல், சாப்பாடு கண்ட்ரோல் கொஞ்சம் வேறு வேறு இதுகளால் எடுக்கிறதா எடுப்போம். என்ன என்ன அதெல்லாம் வேறு லூசு உங்களை இப்படியெல்லாம் ஒரு நாளும் கற்பனை கட்டக்கூடாது.
இவ்வளோ எடுக்குதா
என்னை பொறுத்தளவு நான் அப்படித்தான். சரி, பிரச்சனை இல்லை.
இனி அது சொல்லி போட்டான், என்னோட பைக்லேயும் வர மாட்டானா வருவேன்.
சரி அதான் பாருங்க,
இனி வந்து உங்களை வந்து உண்மைதான்.
எது விதியோ அதுதான் நடக்கும்.
அணுவா கூட்டி கொண்டு போவோம் தூரத்துக்கு வந்து.
தனியாக குடிக்கணும்.
உண்மையாக வந்து வசந்த் நீ வாயில் வந்து சீனி நான் ப்ரௌன் சுகர் வாங்கி வச்சுக்க, அதை எடுத்துக்கொண்டு இப்போ கொட்டி விட சரி. என்ன ப்ரௌன் சுகரும் பாவிக்க வேணாம்.
ஒரு ஒன்றுமே வேண்டாம் எனக்கு வந்து.
இந்த சுகர் ஃப்ரீ என்று சொல்லியாம், அது மருந்து கடையில் விற்கிதாம், அது பாவிக்கலாம்னு சொல்லினா சுகர் ஃப்ரீ என்று சொல்லி ஒரு சீனி விற்கிதாம், அதை வந்து சுகர்காரர் பாவிச்சா நல்லவன்னு சொல்லி நம்ம வேண்டாம்.
என்ன ஒரு சுவருமே எனக்கு வேண்டாம்.
உண்மையாகவே நீங்கள் ஆ வரும் போதில் அப்படி
ஓ, நான் வந்து நீ கொண்டோலாக தான் இருக்க போன். ஓ சரி, அப்போ வீடியோ முடிப்போமே என்ன. ஸோ நிறைய நேரம் வரட்டாமல் நாங்கள் வீடியோ முடிக்கிறோம்.
கண்டிப்பாக
ஸோ நிறைய பேர் சொல்லியிருந்தேன் நீங்கள் தானே Hospital போங்க போங்கன்னு சொல்லி. அப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போகணான்னு சொன்னவங்க எதுவும் தவறாக நினைக்காதீங்க, கட்டாயம் போகணுமென்ற சூழ்நிலைக்காக தான் போனது. ப்ரைவேட்டாக தான் உண்மைக்கும் இப்போ நாங்கள் போனது. இனி இந்த குளிசை முடியத்தான் எங்கே போகிறோன்றதை முடிவெடுக்கணும்.
ஹலோ,
என்ன இவங்க என்ன உங்களோட உங்களோட என்ன தான் பார்க்குறாங்க தெரியுமா?
கண்டிப்பாக. ஆனால் சும்மா தான்
இல்லை இப்போ நீங்கள் இந்த வீடியோ போடுற காரணம் வந்து இப்போ சில பேர் வந்து இந்த வெளியாக்கள் வந்து அப்போ வந்து சொல்கிறாங்க, இப்படி இதை வாங்கி போடுங்க அதை வாங்கி போடுங்க, சின்ன சப்போர்ட் ஒன்று தான் எனக்கு பேலன்ஸ் இதுகள் போடுங்க, அந்த அந்த கூட இந்த கூட
உண்மைதான். மற்றது வந்து இப்போ நாங்கள் அன்றைக்கு சுகர் செக் பண்ணி போட்டு வீடியோ போட்டதுக்கு பிறகு எந்த ஒரு வீடியோவும் அதை பற்றி நாங்கள் போடல தானே. அப்போ நிறைய உறவுகள் இந்த வீடியோகள் கொமெண்ட்டுகளுக்கு கீழே போய் கேட்கினோம், வசந்துக்கு என்ன மாதிரி இப்போ சுகர் எல்லாம் கேட்கினோம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவும் நாங்கள் இப்போ பதிவு செய்தது. மற்றது வந்து இப்போ நாங்கள் Hospital போயிட்டோம் என்றதை தெரியப்படுத்தி கிடக்கு என்ன. ஸோ நிறைய பேர் நான் Hospital போகாமல் இருக்கிறேன்னு பேசினவையெல்லாம் உங்களை உறவுகளுக்கு ஃபோன் பண்ணி எல்லாரும் நான் வந்து Hospital போயிட்டேன், இந்த ஒரு மாதம் வரைக்கும் இந்த டேப்லெட்டை பாவிப்போம், அதுக்கு பிறகு என்ன மாதிரின்னு பார்ப்போம் என்ன.
உண்மைதான், கண்டிப்பாக
இப்போ இந்த டேப்லெட்டை ஒரு கிழமைக்கு பாவிச்சு போட்டு செக் பண்ணி பார்ப்போம் என்ன.
உண்மைதான். செக் பண்ணி நான் விட்டு விடுவேன்.
செக் பண்ணி ஓ ஓ கண்ட்ரோல் கண்ட்ரோலாக இருப்போம் என்ன.
இல்லை குளிசையை பாவிக்காமல் நாங்கள் அப்படின்னா கண்ட்ரோலாக அப்படி சாப்பாட்டை செய்து கொண்டே இருப்போம். கண்ட்ரோலாக கண்ட்ரோலாக அதுதான்.
ஓகே, அப்போ நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
இல்லை
நீங்கள் வந்ததுலேருந்து ஒவ்வொரு ஒரு எழுத்தாக கூட்டி கூட்டி வாசித்து கொண்டே இருக்கிறீங்களே.
இல்லை நான் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறேன், பயமாக கிடக்கு. என்னென்ன சாப்பாடுகள் கொடுக்கலாம்ன்றதை பார்க்குறேன்.
ஆ இப்போ நேரம் இனித்தான் நாங்கள் சாப்பிட போகிறோம் இரவு. இப்போ அங்கே என்ன சாப்பாடு செய்து போகிறீங்க?
மற்றது சுகர்காரர் வந்து ஆட்டமா ரொட்டியும் சம்பல்.
ஆட்டாமா ரொட்டியும் சம்பளம் அதுதான்.
ஆட்டா மண்டைக்கு என்ன செய்கிற நேரம் ஹாஸ்பிட்டலால் போயிட்டு வந்த அவருன்னு.
ம்
அப்போ வந்து எனி டைம் வந்து நான் ஆட்டமா ரொட்டியும் சம்பளம் சுட போகிறேன்.
ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ முடித்துக்கொள்கிறோம்.
ஓகே.
இனி ஆட்டாமா ரொட்டிக்குள்ளே போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.